சென்னை மாநகராட்சிக்கான 2024-25ம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் மொத்தம் 82 புதிய அறிவிப்புகளை மேயர் பிரியா வெளியிட்டார். முக்கிய அம்சங்களாக மாநகராட்சி பள்ளி மாணவர்களை சுற்றுலா அழைத்து செல்ல ரூபாய் 45 லட்சம் ஒதுக்கீடு. LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு தலா 2 சீருடை வழங்க ரூபாய் 8.50 கோடி ஒதுக்கீடு. 255 பள்ளிகளில் CCTV கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த ரூபாய் 7.46 கோடி ஒதுக்கீடு. சென்னை பள்ளி மாணவர்களுக்கு காலணிகள் வழங்கப்படும். இதற்காக ரூபாய் 3.59 கோடி ஒதுக்கீடு. பள்ளி மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க ரூபாய் 61 லட்சம் ஒதுக்கீடு. சென்னை ராயப்பேட்டையில் மாநகராட்சியின் கீழ் செயல்படும் தொழிற்பயிற்சி நிலையத்தை மேம்படுத்த ரூபாய் 3 கோடி ஒதுக்கீடு. 419 சென்னை பள்ளிகளில் உடனடி பழுது பார்க்கும் வகையில் ரூபாய் 1.32 கோடி நிதி ஒதுக்கீடு. திறமைமிக்க மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு STEM பயிற்சி வழங்க ரூபாய் 1 கோடி ஒதுக்கீடு. 338 பள்ளிகளுக்கு 5 பச்சை வண்ண பலகைகளை வழங்க ரூபாய் 92.95 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். சைதாப்பேட்டை மருத்துவமனையில் கூடுதல் வசதிகளை ஏற்படுத்த ரூபாய் 7 கோடி ஒதுக்கீடு. சென்னையின் 200 வார்டுகளில் பெண்களுக்கு பிரத்யேக உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்படும். இதற்காக ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீடு. சென்னையில் 8 நீர்நிலைகளை ரூபாய் 10 கோடி செலவில் புனரமைக்க திட்டம். வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ரூபாய் 45 லட்சமாக வழங்கப்படுகிறது. 200 வார்டு உறுப்பினர்களுக்கும் டேப் கணினி வழங்கப்படும். இதற்காக ரூபாய் 1 கோடி நிதி ஒதுக்கீடு ஆகிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன.